அனைவருக்கும் வணக்கம். ஒரு கடவுள் ஒரு பக்தருடைய கனவுல வந்து இந்த பொருளை உலகுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்றாருன்னா அது எவ்வளவு பெரிய அதிசயங்க. அது கண்டிப்பா நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய சிவன்மலை கோவில்ல தாங்க நடக்குது. அதாவது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒன்று இருக்கு. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய இந்த சிவன்மலையில ஆண்டவன் உத்தரவு பெட்டி இருக்கு. இதுல வந்து கடவுள் இந்த பொருளை வைங்க அப்படின்னு சொல்லி பக்தர்களுடைய கனவுல வந்து சொல்லுவாரு. அந்த பொருள் வைக்கப்படுறதை பொறுத்து இந்த உலகத்துல ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும், அதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொருள் மறுபடியும் மீண்டும் வேறொரு பக்தருடைய கனவுல வேறொரு பொருள் மாற்றம் அடையும் வரை இருக்கும். சரி, இந்த பொருளால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருள் வைக்கப்படுற நேரத்துல என்னென்ன மாதிரியான ஒரு அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஏற்கனவே இந்த பெட்டிக்குள்ள நூற்றுக்கணக்கான பொருள் வச்சிருக்கிறாங்க. அப்படி வைக்கும் போதும் ஒவ்வொரு முறையும் நிறைய மாற்றங்களை இந்த உலகம் சந்திச்சிருக்கு. அது மக்கள் ரொம்பவே நம்பிக்கையா பார்க்குறாங்க. தற்போது கூட கடல் நீர் வைத்திருக்காங்க சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில. கடந்த 2 மாதமா இந்த கடல் நீர் தான் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருது. அதாவது மண் கலசத்துல கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கடல் நீர் வைக்கப்பட்டதால இனிமேல் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படின்னு பார்க்கும்போது கடல் சார்ந்த ஒரு மாற்றங்கள் வரலாம், கடல் சார்ந்த பொருட்கள்ல விலையேற்றம் வரலாம், கடல் சார்ந்து நன்மையோ தீமையோ வரலாம், இயற்கை சீற்றத்தால ஏதாவது பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு வருது. அந்த நிலையில இப்படி கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கிறதால அடுத்ததாக என்னென்ன மாதிரியான தகவல்கள்லாம் நமக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெட்டியில வைக்கப்படக்கூடிய பொருளின் நேரத்தை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கூட பலன் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில இப்போ கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்துல மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை தாண்டி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்காம். அதாவது நல்ல நண்பர்கள் அப்படின்னு நீங்க நிறைய ஏமாந்துட்டீங்களா? உங்க வீட்டில் உறவினர்கள் உறவினர்களை நம்பி ஏமாந்துட்டீங்களா? அதே போல வீட்டில் எதிர்மறையாவே நடக்குது, பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடக்குதுன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும்.
நாம் இப்போ மேசராசிக்கு இனிமே என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பிட்டு மேஷராசிக்காரங்க எடுத்த முடிவுல பின் வாங்காத அதே வேளையில கருத்தும் கண்ணுமாக இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரங்க இந்த வரக்கூடிய நாட்கள்ல மற்றவங்களோடு இருந்த பகை மாறும். முடங்கி கிடந்த காரியங்கள் கூட எல்லாமே வேகம் பிடிக்கும். நெருக்கடியான நேரத்துல கூட உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலையில மாற்றம் கண்டிப்பா இருக்கும். தரும சிந்தனை உங்களுக்கு உண்டாகும். பண நெருக்கடி குறையும். எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பா கிடைக்கும். தொழில் வியாபாரம் சீராக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்யறதுல வேகமாக நீங்க செயல்படுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல ஏற்பட்ட சிக்கல் கூட தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த மேஷ ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது மனசுல நிறைய குழப்பத்தோட இத்தனை நாள் இருந்தீங்க அப்படின்னா அந்த குழப்பம் எல்லாம் தீரக்கூடிய காலகட்டமா இனி வரக்கூடிய காலகட்டம் அமைய போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால பணிகளை நீங்க சிறப்பா செய்து முடிப்பீங்க. அதே போல உங்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டத்துல குடும்பத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் கண்டிப்பா தீருங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த குழப்பமெல்லாம் கண்டிப்பா நீங்கும். பிள்ளைகள் கல்வியில அக்கறை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பெண்களுக்கு பண தேவை பூர்த்தியாகும். நெருக்கடியான நேரத்துல கூட எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு மனதுல திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்கள்ல செல்லும்போது வெளியூருக்கு செல்லும்போது நீங்க அதிகமான கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு வாகனங்கள்ல போகும்போது வேகமாக போறது, அதே போல் நீங்கள் வந்து அசால்ட்டாக நீங்கள் நமக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு அசால்ட்டாக போகிறது, கவனம் இல்லாமல் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பாட்டு கேட்டு போகிறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் நிதானமாக கவனத்தோடு செயல்படுறது ரொம்பவே நல்லது. உங்கள் மனதில் வந்து அதிகமான குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா இப்போ உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளை வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட மேஷராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் மிகவும் நல்லதாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இன்னும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறது அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமாக உங்களுக்கு சூரியனுடைய சஞ்சாரத்தால் முன்கோபம் ஏற்பட்டு அதனால் வீண் தகராறு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மேஷராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. நிதானமாக நீங்கள் செயல்படுறது ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் செலவை குறைப்பதன் மூலமாக பணத்தட்டுப்பாடு குறையலாம். அதிகமாக உங்களுக்கு செலவு இருக்குது அப்படின்னா அந்த செலவுலேருந்து மீண்டு வர்றதுக்கான விஷயத்த பாருங்கள். மீண்டும் மீண்டும் நீங்கள் உங்களுக்கு வரவு செலவு ரெண்டுமே ஒரே மாதிரியே இருக்குது, வரவை விட செலவு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கான வழியை பாருங்கள். செலவை குறைக்கிறதன் மூலமாக பணத்தட்டுப்பாடு குறையலாம். பேச்சில் கடுமை காட்டாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது தரும்.
உங்களுடைய பேச்சில் கடுமையை காட்டாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த கடுமையான பேச்சின் மூலமாக உங்களுக்கு மனசுக்கு அதிகமான கஷ்டத்தை கூட கொடுக்கலாம். மேஷராசிக்காரர்கள் இனிமேல் கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. நண்பர்கள் உறவினர்களோடு கவனமாக பேசி பழகிறது நல்லது. மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. இதோடு மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு மன திருப்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முழு திறமையும் காட்டினா மட்டுமே நீங்கள் எடுத்த காரியத்தை முடிக்க முடியும். வெளியூர் பயணங்கள் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. தகுந்த ஆலோசனையை மேற்கொண்டு முடிவுகளை எடுக்கிறது நல்லது. எதிர்பார்த்திராத காரியங்களில் கூட உங்களுக்கு திருப்திகரமாக நடக்கும். நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் கூட நீங்கும். பண வரத்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பயணங்களும் அவற்றால் நன்மைகளும் உண்டாகும். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவங்க மேஷராசிக்காரங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு முறையும் நிரூபிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் வராது. உங்களுடைய பாதையில் நீங்கள் கவனமாக போனால் போதும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததா கார்த்திகை 1ஆம் பாதம். இந்த மாதம் மற்றவங்க மேலே இரக்கம் ஏற்பட்டு நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை கூட தீரும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமா பெருமை வந்து சேரும். உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் கூடும். வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு அதிகமாக கூடி வரும். உங்களுக்கு இப்போ பரிகாரமா என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனை தரிசனம் செய்து தீபம் ஏற்றி வர காரிய தடைகள் நீங்கும் அப்படின்னு பரிகாரம் சொல்லப்படுது. தொழில் வியாபாரம் இப்போ உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமையாக என்ன அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கள் மற்றும் புதன் வெள்ளி இந்த கிழமைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு வாகனங்களில் செல்லும் போது பயணங்களின் போது கூடுதல் கவனம் வேண்டும். நண்பர்கள் உறவினர்களிடம் சிறு மன தாங்கல்கள் வரலாம். பெண்களுக்கு எந்த இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியும் சமாளித்து நீங்கள் வெற்றி காண்பீங்க. எதிர்ப்புகள் உங்களுக்கு நீங்கும். கலைத்துறையினருக்கு எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன்னிறுத்தினால்தான் தப்பித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். அதன் மூலமாக நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு அதிகமாக இருக்குது. வேலை பார்த்து கொண்டே உப தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். இடமாற்றம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதால மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.